நம்ம Quality Nursery Garden க்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி Quality Nursery Garden க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது gardening ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. 11 மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது. நம்ம வீட்டில் எல்லாருமே முக்கால்வாசி பேர் வந்துட்டு காய்கறி செடி வளர்க்கலாம், பழச்செடி வைக்கலாம், ஒரு சிலவங்க நிறைய பூச்செடிங்களும் வச்சுருப்பாங்க. ஆனால் ரோஜா இல்லாத தோட்டமே கிடையாது. எல்லார் வீட்லேயும் தோட்டம் வச்சுருக்காங்க. எல்லார் வீட்லேயும் கம்பல்சரி அட்லீஸ்ட் ஒரு ரோஸாவது வளர்த்து பார்க்கலாம் அப்படின்ற ஆசை எல்லாருக்குமே இருக்கும் இல்லைங்களா? அதோட அழகு, அதோட கலர், அதோட நேச்சர்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு பிரியம் தானாக வந்துடும் அந்த ரோஸ் மேலே, இதை வளர்க்கணும் அப்படின்ட்டு. ஸோ அப்படியாப்பட்ட பிரியப்பட்டு நம்ம வளர்க்குற நம்ம ரோஜா செடியில் நிறைய மொட்டுக்கள் வைக்கும்போது அது ஒரு அலாதி பிரியமும் அலாதி சந்தோஷமும் நம்ம மனசில் தோணும். நம்ம வளர்த்த செடி அதில் இவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அப்படின்ட்டு நம்ம மனசில் வரும் இல்லைங்களா? ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பாருங்கள். இந்த ஃபர்டிலைசரில் எல்லா விதமான சத்தும் நிறைஞ்சிருக்கு. ஸோ அது என்ன ஃபர்டிலைசர்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நான் ரெண்டு விதமான பொருள் எடுத்திருக்கேன். ஒன்று வந்துட்டு நம்ம அரிசி கழுவுற தண்ணி. நான் ரெகுலராக இதை வந்து நிறைய ஃபர்டிலைசர்ஸில் நான் வந்து அரிசி கழுவுற தண்ணி இல்லைன்னா கஞ்சி தண்ணி சேர்த்துப்பேன். அது வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஏன்னா கஞ்சி தண்ணியில் வந்துட்டு அவ்வளோ சத்துக்கள் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இப்போ நான் எடுத்திருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி கழுவுற தண்ணி தான் எடுத்திருக்கேன். கூடவே கஞ்சி தண்ணியும் சேர்த்து எடுத்திருக்கேன். அடுத்தது கொஞ்சம் புளிச்ச தயிர் ஒன்று இருந்துச்சு, அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதை வந்துட்டு ஒரு 2 நாள் நல்லா புளிக்க வைக்கலான்னு டைட்டாக மூடி போட்டு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு என்கிட்ட கொஞ்சம் வேர்க்கடலை இருந்துச்சுங்க வீட்டில். அது கொஞ்சம் எறும்பெல்லாம் வந்துருச்சு. அதனால் அந்த வேர்க்கடலையை வந்துட்டு என்ன பண்ணேன், கீழே கொட்டாமல் எடுத்து நம்ம செடிக்கு யூஸ் பண்ணலான்ட்டு யூஸ் பண்ணேன். ஸோ அந்த வேர்க்கடலையை எடுத்து நல்லா ஃபஸ்ட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு ஆக்கிக்கோங்க.
இப்போ இந்த பவுடரை நம்ம எதில் ஆட் பண்ண போகிறோம்னா, நம்ம வந்துட்டு 2 நாள் ஃபர்மெண்ட் பண்ணி வச்சோம் இல்லைங்களா, புளிக்க வச்சோம் இல்லைங்களா, வெங்காயம் அந்த கஞ்சி தண்ணி, அரிசி கழுவுற தண்ணி, அப்புறம் வந்து தயிர், அதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். ஸோ நீங்கள் எப்போவுமே ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் இந்த ஃபர்டிலைசர் ரெடி பண்ணுறதுக்காகவே வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு தேவையில்லாத அரிசி கழுவுற தண்ணியோ இல்லை பருப்பு கழுவுற தண்ணியோ இல்லை கஞ்சி தண்ணியோ எதையோ ஒன்று அதில் டெய்லி ஆட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை டைட்டாக போட்டு மூடி வச்சுருங்க. எக்காரணத்தை கொண்டும் கொசு மட்டும் முட்டையிட்டு மேடம் பார்த்துக்கோங்க. டைட்டாக மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் ஃபர்டிலைசரை நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வரலாம். இப்போ இந்த வேர்க்கடலை ஆட் பண்ணோம் இல்லைங்களா, ஆட் பண்ணி டைட்டாக மூடி வச்சுட்டு ஒரு 2 நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சுட்டுருங்க. நான் வச்சுட்டேன். வச்சு இப்போ 2 நாள் கழித்து நான் தோட்டத்துக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இது வேர்க்கடலை நம்ம சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக தண்ணி வந்துட்டு 5லேருந்து 6 மடங்கு தண்ணி கலக்கணுங்க. ஏன்னா வேப்பம் புண்ணாக்கு நம்ம ஆட் பண்ணலை, வெறும் வேர்க்கடலை தான் போட்டிருக்கோம். ஸோ அந்த வேர்க்கடலையை ஆட் பண்ணுறதுனால தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துன்னு நான் ஒரு 6 லிட்டர் தண்ணி கலந்துக்கிறேன். நீங்கள் 1 லிட்டர் இந்த வேர்க்கடலை தண்ணி ரெடி பண்ணீங்க அப்படின்னா 6 லிட்டர் தண்ணி கலந்துக்கோங்க. கலந்துட்டு மண்ணை நல்லா கொத்தி விட்டுட்டு எல்லா விதமான ரோஜா செடிக்கும் ஒரு ஒரு மக்கு ஊற்றிட்டு வாங்க. பெரிய ரோஸாக இருந்தால், பெரிய தொட்டியாக இருந்தால் 1.5 மக்கும், சின்ன தொட்டியாக இருந்தால் 1 மக்கும் ஊற்றிட்டு வாங்க. சரிங்களா? இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 நாளைக்கு ஒரு முறை தாராளமாக இந்த ஃபர்டிலைசரை கொடுக்கலாம். சரி, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய NPK சத்து இதில் நிறைய இருக்குது. அடுத்தது வந்துட்டு இது கூட இல்லாமல் சல்ஃபர், மெக்னீஷியம், மேங்கனீஸ், கார்பன் அப்படின்ட்டு எல்லா விதமான சத்துக்களும் இந்த வேர்க்கடலை கரைசலில் இருக்குது. அப்படி இல்லை எங்களுக்கு வந்து வேர்க்கடலை கிடைக்கல அப்படின்ட்டு ஒரு சிலவங்க சொல்கிறவங்களா இருந்தால் கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கலாம். அது கூட கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துட்டு அந்த கரைசலை நீங்கள் தாராளமாக உங்கள் செடிங்களுக்கு கொடுத்துட்டு வரலாம். 15 டேஸ் ஒன்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மொட்டுக்கள் விழற பிரச்சனையிலேருந்து, மொட்டுக்கள் வந்துட்டு நிறைய வைக்கிறதுலேருந்து, அப்புறம் இலைகள் வந்து பசுமையாக இருக்கிறதுலேருந்து, இலைகள் வந்துட்டு காஞ்சி போய் எதுவும் இல்லாமல், மெக்னீசியம் குறைபாடு எதுவும் இல்லாமல் செடிகள் வந்துட்டு சூப்பராக ஆரோக்கியமாக வளரும்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Quality Nursery Garden உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.